ஹாய் சொல்லுடா, என்ன பண்ணிட்டு இருக்க?
பாக்கி எங்கே தான் போகிறா அப்படியே தெரியல.
நல்லா இருக்கியா?
ஒரு தண்ணி எடுக்கணும், நல்ல தண்ணி வருது.
என்னப்பா பேச கூட மாட்டேங்கிற?
எங்கிட்டு இருக்க?
அப்படியா, சரி சரி. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? வீட்லையா? சரி சரி சரி. நாளைக்கு காலையில விடிய காலம்பர ஒரு ரெண்டரை மணிக்கு வந்துடுறியா? ஒரு பக்கம் போகணும்.
ஆட்டுமா போன் பேசிக்கிருக்கேன் நேரம்.
இருங்க இருங்க, ஃபோன் பேசிட்டு இருக்கேன்.
அதான் அங்கே நான் கம்முன்னு இருக்கவா?
இதோ இங்கேடா, இருங்க.
இது என்னடி வம்பு, என்னைய போன்றா போன் பேசுகிறா.
ஆ, காலையில ரெண்டரை மணிக்கு வந்துரு.
அது ரெண்டரைக்கு வரவா?
உங்க வீட்டுக்காரம்மா தூங்குனதுக்கு அப்புறம் வா,
ஒன்றாடு தூணு போகிற வாண்டுக்கு இருக்கா தள்ளு.
புரியுதா?
நான் போய் இந்த பாக்கெட்டை என்னன்னு கேட்டு வரேன்.
கண்டிப்பா வாடா, மறக்காம வந்துரு. ஆ சரி, வண்டியிலே வா, டூ வீலர்லயே வா.
இந்த பாக்கெட் எங்கே இருக்கான்னு தெரியலையே.
ஆ போய்க்கலாம், டூ வீலர்லயே போய்க்கலாம். சரி சரி. ஏய், யாருக்கும் தெரியலல்ல?
பாக்கெட்டை காணமே,
தெரியாம வா.
எங்கிட்டு இருக்கா?
ஆ ரெண்டரை மணிக்கு வா, கரெக்டா இருக்கும்.
ஒரு ரெண்டரை மணிக்கு வாண்டுக்கு இருக்கா, அப்படி வாண்டுக்கு இருக்கா?
சரி. ஆ வரையில ஹெல்மெட் போட்டுட்டு வா.
ஏ பாய்க்கா, என்ன இருக்குக்கா? இங்க வந்து வார ஓட்டி நம்மளுக்கு என்ன அநியாயம் பண்ண போறோம்? சண்டை நாய் கசங்குறை போறோம்.
என்ன
என்ன என்ன இருக்கு? பட்டை போல மைதானம் இப்போ காலைல பத்து மணி நின்றுட்டு ரெண்டரைக்கு வாடாண்டு இருக்கா. ஆறவே உன் முன்னாடி தெரியவே பரவாயில்ல இருக்கா.
பொண்டாட்டிக்கு தெரியாம ரெண்டரை மணிக்கு வாங்க.
ரெண்டரை மணிக்குள்ள வாடாண்டு இருக்கான்.
யாரு
அம்மா போய் போன் விட்டு பேசியிருக்கா தந்துக்குள்ள.
யாரு?
அவள் பேர் தான் மறந்து வச்சு.
லாபரியா?
ராத்திரி ராத்திரியா ராத்திரி தான்
யாருக்கு அடுத்த பிரச்சனை? ரெண்டரை மணிக்கு கூப்பிடுறான்.
கூப்பிட்றா பாக்கியா. உன் கூட சண்டைக்கு வருவாங்க. சண்டைக்கு போகும்போது ராய் வருவா.
ஏங்கிட்ட எதுக்கு வருவாங்க? அங்க பாரு,
இப்போ நீ வந்து அந்த கூத்தப்பாரு. நான் தண்ணி எடுத்து போயிடலாம், ராய் விட்டு வரேன் ஒன்று.
எங்க பேசிட்டு இருக்கிறா?
வா, நான் கூட்டு போவேன் இல்லை, இடத்த காமிப்பு இல்லை. உனக்கு எதுக்கு அந்த கவலை? நீ வந்து வாரு.
புரியுதா?
அது என்ன?
ஆமா ஆமா, மறந்துடாத மறந்துடாத, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ஆ வந்துட்டு ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணினா நான் கரெக்டாக வந்துடுவேன் அந்த இடத்துக்கு. ஆ சரி, மாஸ்க் போட்டுக்க. ஆமா சரி சரி. பூ வாங்கிட்டு வா வரையில மறக்காம. ஏ இருக்குண்டா, ஒவ்வொரு கடையில இருக்கும், வச்சிருப்பாங்க பாரு. இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வா. பூ வச்சுட்டு போனாதான் நல்லா இருக்கும். ஆ இப்ப நான் வைக்கலையே பூவு. சரி சரி. ஆ சரிடா, அப்புறம் நீ நீ தான் சொல்லணும். நான் தான் பேசுகிறேன், நீ எதுவும் பேசவே மாட்டேங்கிற. ச சைலண்டாகவே இருக்கிற. அதை பற்றி கவலைப்படாத, அதெல்லாம் உன் பொண்டாட்டிக்கு தெரியாது. நீ வந்துரு சீக்கிரமா, புரியுதா? ஆ
எப்படி திரும்பி திரும்பி பேசுற
சரி சரி, அதை நான் வந்து சொல்கிறேன் வா.
பாத்துட்டே இருந்துடா. அவ பேசிட்டே இருக்காரு கேளு.
நான் வந்து சொல்கிறேன், நீ கிளம்பி மட்டும் வந்துரு.
சண்டைக்கா மட்டும் வருவா.
விடிய கிளம்புற ரெண்டரை மணிக்கு வந்தீங்கன்னா சரியா இருக்கும்.
அப்படி கையாளா
ஆ நானும் வேலையெல்லாம் முடிச்சிருவேன், நீ அந்த டைமுக்கு வா. ஆ சரி சரி. ம் இங்கே யாருமே இல்லை, நான் இந்த பக்கம் ச சந்தில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்டா. ஆ இங்கெல்லாம் யாரும் இல்லை, அங்கிட்டு பேச முடியாதனால தான் இந்த பக்கம் சந்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம் சரி சரி. ம் ஆமாம் ஆமாம்.
ஏ சாப்பிடு. என்ன இருந்து போன் பேசிக்கிட்டு நீ யாருடா?
அம்மா ஐயா, நான் யாரு கூட பேசுறேன், உங்களுக்கு என்ன?
எங்களுக்கு என்னவா?
ஆமாம் போங்க.
எங்க போக? நான் பாக்கெட் சொல்லுவேன்.
ஐயோ நான் பேசிட்டு இருக்கையில டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
என்ன டிஸ்டர்ப் பண்ணாது இருக்க?
அவன் வேற லைன்ல இருக்கான். ஆ இந்த இங்கேடா தண்ணி பிடிக்க வந்தாங்க. அஜ்ஜோ சரி, இது என்னது? ஐயோ கடவுளே, இது யார்? இது என்னது இது இந்த மாதிரி? இது என்னன்னு பாருங்க.
ஆ நான் பேச சொல்ல மாட்டேன். உனக்கு என்ன நான் பார்க்கணும்.
ஐயோ பாருங்க,
ஓடி காரியக்காரி சாப்பிடி காப்பிடி. இப்ப வாட்டு பாய்க்க வாட்டு நான் சொல்லுவேன்.
இது என்னமோ, என்னது இது இந்த பக்கம்?
அது உங்க அம்மா விதை வச்சிருக்கிறான்.
ஆ
ரெண்டரை மணிக்கு எவனை கூப்பிடுற இந்த சந்துக்குள்ள வந்து?
ஐயோ
இந்த சந்துக்குள்ள எதுக்கு வந்து பேசுற சாத்திரமே? உனக்கு இடம் கிடையாதா? ஆ?
எம்மா, ஏய் ஒரு நிமிஷம் இருடா, லைன்ல இரு,
இல்ல இடம் இருக்குதா இல்லையா உனக்கு? லைன்ல இருக்கணுமா?
பேசிட்டு இருக்கோம்.
எசையா என்ன அங்க நிக்கிற?
என்ன பாக்கியா வரவா?
ஐயோ கடவுளே, இங்க பாருங்க, எல்லாம் இதாவே ஆயிடுச்சு.
நான் தான் சொல்றேன்ல, அவன் தான் போன் பேசிக்கிட்டு இருக்கா. பாக்கியா
ஆவாம இருக்கும் உனக்கு, ஆவாம.
ரெண்டரைக்கு வாடான்னு கூப்பிட்டு இருக்கான்.
நீங்க ஏங்க இப்படி சந்தில வர்றீங்க பேசிக்கிட்டு இருக்கேல?
ஏ டிஸ்டர்ப் ஆகி போச்சா?
ஐயோ அவன் லைன்ல இருக்கிறான்.
என்ன பொம்பளை போனா இப்படி அங்க ஆச்சுல?
இந்த இங்கடா, நீ எதுவும் நினைச்சுக்காத.
என்ன இன்னும் ஒண்ணு இல்லை ஒண்ணு என்ன போனா போனேன்.
ஐயோ சரி இருடா நான் கூப்பிடுறேன்.
வெளியே வா வா
ஐயோ ஏங்க ஏன் நீங்க
விளக்க மாத்திர அடி செய்யா.
வா வாய்க்க, நீ வா வைக்கா
நீ அடி, நான் வராட்டி அடி. இந்தடி, ஏய் எதுக்குடி எதுக்குடி ரெண்டரை மணிக்கு கூப்பிடுற?
கேளு.
ஒரு வேலையா போகணும்.
இந்தா
என்ன வேற அடி? நானே தான் அடிக்கணுமா? சொரக்கா இல்ல, நீ அடிக்க மாட்டியா?
பாவமா இருக்குல்ல பொம்பளை பிள்ளை.
ஆஹ் பாவமா இருக்கும்போது எப்படி அழகா கூட்டி வந்து காமிச்சேன் என்கிட்ட. பாவமா இருக்கும், விட்டுருக்க வேண்டியதானே. ஏய் ரெண்டரை மணிக்கு இந்த அவனை வர சொல்லிட்டு இந்த முள்ளு கட்டு இந்த இதுக்கு நீ செடியில ஒரு
போதே பாரு, பாம்பு இருந்தாலும் இல்ல பல்லி
ஏம்மா அங்கிட்டு இருந்து பேசுனா
பள்ளி இருந்தா
இருந்தாலும் இல்ல.
அங்கிட்டு இருந்து பேச முடியாதுமா, அவங்கிட்ட தனியா பேசலான்ட்டு தான் இங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ பேச முடியாது, தனியா பேச முடியாது.
தனியா பேசுறதுக்கு இது தனியா பேசுறதுக்கு ஏண்டி ஒரு பூச்சி போட்டு இருந்து காலில் போட்டு என்னடி பண்ணுவேன்?
ஆ
எதும் கட்டவரை அப்படி வந்து பேசணுமா? காலைல முடி இருட்டு தனமா முடியுது திருட்டு வேலை.
முக்கியமான விஷயமா தான் வர சொல்லியிருக்கு.
ஆட்ட பேசுறது கேளு, எங்க ரெண்டரை கூப்பிட்டா எங்க கேளு,
எதுக்குடியா நீ இங்கிட்டு வா சையா. இல்ல இல்ல நீயே கேளு சையா, நான் வர முடியாது சையா, எங்கிட்ட சன்னல் இருக்குல்ல.
உடச்சு வரணும்.
ஆஹ் உடச்சு வந்தா நீ கட்டி கொடுப்ப.
ஐயோ கடவுளே.
ஏய் எதுக்கு ஆறடி கூப்பிட்ட ரெண்டரை மணிக்கு?
சரி ரெண்டரை, ஏ ரெண்டரைக்கு எது கூப்பிட்ட?
இந்த கோயம்புத்தூர்ல மூணு சீலை நூறு ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. அது காலையில இவனை வர சொல்லி எடுத்து கொடுக்க சொல்லலாம் அப்படின்ட்டு
எந்த கல்ல?
ஆஃபர் போட்டிருக்காங்க, தீபாவளி
கோயம்புத்தூர்.
ஏன் இப்ப எந்த கடையில கேட்டா இப்ப நீ யாரை கூப்பிட போற?
ஆஃபர்.
எந்த கடையில நமக்கு என்ன? நூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு மூணு சீலையா?
நான் பாயத்தை கூட்டு போவேன்.
ஆ
அதுக்கு வேற எவனை கூப்பிட்ட? நீ ரெண்டரை மணிக்கு விடிய கிளம்புற ரெண்டரை மணிக்கு எதுக்கு கூப்பிடுற? விடிஞ்சு தானே கடை திறப்பாங்க.
அவன் வந்துட்டு நம்ம இங்க இருந்துட்டு காலையில கூட்டிட்டு போலாம் அப்படின்ட்டு.
ஆமா முளைக்கார பையன் உள்ளவன்.
ஓ ரெண்டரை மணிக்கு இங்க வந்துட்டு இங்க தங்கி இருந்துட்டு.
ஆ நேரத்திலே கிளம்பி போலாம். ஆ இருந்துட்டு அதனால
ஆ சரி, வீடு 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 கீடு கட்டி இருக்கிறேங்க தங்கறதுக்கு.
இல்ல அந்த ரூம்ல.
எந்த ரூம்ல? அது ரூம்ல வந்து எந்த ரூம்ல? அடி செய்ய அவள ரெண்டு அடி.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ரொம்ப வலிச்சிருச்சு, ரொம்ப வலிச்சிருச்சு. ஏய்
எந்த ரூம்ல?
உங்களால தான் ஐயா
ஆறு சரியா அங்க பாரு,
ஆ
நீங்க
அவளை அடிக்க முடியாது, எங்க அடிக்கிற?
நீ இது கொஞ்சம் பேசிட்டா.
ஆ பாவம்.
ஆ
நீங்க வர வந்து இப்ப அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஐயோ இல்லைன்னா வயிறு பாவம் கூட பொழைச்சு ரெண்டு புள்ள பெத்திருப்பியோ?
என்ன வந்தாலுங்க
இன்னும் என்ன நான் அவனை வர சொல்லி இப்ப அவன் என்ன நினைப்பான்?
என்ன நினைப்பான்?
பேசிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டாங்க.
அடுத்த ஒரு புருஷனுக்கு நீ எதுக்கு நீ போன் அடிக்கிற?
எடுத்து பேசுறீங்க, எடுத்து பூசிக்கிறா, எடுத்து எடுத்து பேசுறேன்.
இருந்தாலும் அவன் எனக்கு எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவனுக்கும் என்ன பிடிக்கும்.
எங்க ரொம்ப இந்த தின்னு. ஆ
கேட்டுக்க, அங்கிட்டு வாமா.
அவன் தெரியாம தான் வருவான், பாப்பான், பேசுவான்.
இந்தா இங்கிட்டு வாமா, இந்தா
ஆமா இப்படி தெரிஞ்சே வந்திருக்கலாமே, இதுக்கு தெரியாம வேற வரணுமா கொன்னைய பாக்க?
அழுகே வர பாரு.
இல்ல அழுவிய விடு, இவளை பார்க்க தெரியாம தான் வருவானாமா. தெரிஞ்சே வந்துட்டு போலாம், யாரும் நினைக்க மாட்டாங்க உன்னைய.
யாரும் ஒன்றும் நினைக்க மாட்டான். கொண்ட போட கொண்டா இந்தா பாய்க்க.
அவன் போனு கொடுங்க, கண்டுபிடிச்சிருவாங்க அம்மா.
ஆஹ் அப்புறம் கண்டுபிடிக்காம.
ஆ ஆ
ஏய் நான் உனக்கு நான் எதுக்கு போன் பண்றேன்?
ஐயோ அவன் போன் பண்ணாதீங்க
ஆ ஆ
நான் ஜெயா சீலை வேணா மூணு சீலை நூறு ரூபாய்க்கு கொடுக்கட்டும், நாலு சீலை நூறு ரூபாய்க்கு கொடுக்கட்டும்.
கொடுக்கட்டு.
நீ போய் அடுத்த புருஷனுக்கிட்ட போய் நீ சீலை வாங்கி கட்டலாமா ஜெயா?
அது உன் முன்னாடி தெரியாம வேணாம்.
எம்மா.
ஆஹ் அவன் முன்னாடி தெரியாம எதுக்கு கூப்பிடுற?
பாவம் இல்ல அந்த பிள்ளை,
அவனுக்கு தெரியாம தானே வர சொல்ல முடியும். அவன் பொண்டாட்டிக்கு தெரியாம வந்தா தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ஆயிரும்.
அந்த பிள்ளை பாவம் இல்லையா? அது என்ன அடுத்த அடுத்த ஊசிக்கு ராவரிக்கா.
தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ஆயிராதான்.
இங்க நாங்க இருக்கோம் ரெண்டு பேர் கேள்வி கேள்வி.
அப்படி போய் அடுத்த புருஷன் அது மூணு சீலை நூறு ரூபாய்க்கு கேவலமே.
ஆ
பால்ஸே விற்கிது செய்யா நூறு ரூபா. ஒரு புடவை புடவைக்கு கீழே வைக்கிற பால்ஸ் விற்கிது நூறு ரூபாய்க்கு.
ஆ பாக்கெட் எடுத்து விட்டு எடுத்து கொடுத்து வாங்கி கட்ட வேண்டியதானே?
ஆ சரி, மூணு சீ
அவன் ஞாபகமா வாங்கி கட்டிக்கலான்னு.
ஓ அது ஆபகம்.
அவனுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதவே செலக்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறேன்னா.
நான் அதை ஏன் தள்ளி அடிச்சுக்கணும்?
நல்லா காட்டிக்கிட்டா போனை வாங்கிட்டு எந்த கலர் அவனுக்கு பிடிச்சிருக்குதுன்னு பாக்கு. ஆ
அவன்
இங்க பாருங்க, போன் எல்லாம் இதாயிருச்சு.
இரு சையா, ஆ பேசு.
போன் பேசக்கூடாது.
இரு, என்னத்தான் பேசுறான்னு பாப்போம். பேசுடி.
நீங்க எதுவும் பேசாதீங்க.
இல்ல பேசல, அமைதியா இரு சையா.
இல்லை நாங்கள் வாய மூடு.
என்ன பேசி வரான்னு தான் பார்ப்போம்.
ஹலோ, அது ஒண்ணும் இல்லடா. அந்த இங்க அந்த ஆயா எங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு போனாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரி, நீ மறக்காம வந்துடுறீல? ஆ சரி, காசு எடுத்துட்டு வந்துரு. உங்க வீட்டுல தூங்குனதுக்கு அப்புறமா வாடா. இல்ல இல்ல, அது சளி பிடிச்சிருந்த மாதிரி, அது அதனால அப்படி பேசுறேன்.
எப்படி பொழப்பு நடத்துகிறாள் அவர்.
சரிக்கா, மறக்காம வந்துரு.
முதல்லலாம் முதல்லலாம் அப்படியே இந்த பாடகிங்க மாதிரி குரல் இருந்துச்சு,
ம்
ம்,
குயிலும் மயிலும் கூவுச்சு. இப்போ
ரெண்டரை மணிக்குடா.
ரெண்டரை மணிக்கு எந்த பூ கடை வந்திருக்கும்? பூ வேற வாங்கியாண்டியா?
ஐயோ இருங்கய்யா, இந்த இங்க கே பேசிட்டு இருக்காங்க.
எங்கேயாவது விற்காத பூ செய்யா. ரெண்டரை மணிக்கு பூ விற்காமலாம் இந்த நிறைய பூ மிச்சம் இருக்க பூலாம் மேலே இந்த ஸ்டால்லேயே வச்சுட்டு போயிடுவாங்க.
அது தூக்கி வச்சுட்டு இருக்கான்.
அதை தன் கொண்டாந்து தலைக்கு பதிலாக துணி தலை குளிச்சுட்டு வேடு கட்டுவோம்ல துணியை, அந்த மாதிரி பூவால் வேடு கட்டிட்டு போவா எவன் கூடயும்.
ஆ
பூ கிடைக்காதா?
ஆ
நீ பூ மார்க்கெட் போட, வெளியில வச்சிருப்பாங்க பாரு, விடிய விடிய கடை இருக்குது. அட எனக்காக போடா.
விடிய விடிய கடை இருக்கான்.
இல்லாட்டி ஒரு மாலை வாங்கிட்டு வாப்பா, ஒரு மாலை வாங்கிட்டு வா. இல்லாட்டி இந்த ரவுண்டா விற்பாங்க பாரு மலர் வளையம் கூட வச்சு பின்னாடி வச்சு நல்லா
ஆமாம்
ஆ
கூட்டு போங்க.
கொண்ட மாதிரி வச்சு
இந்தா
சரிடா என் தங்கம்,
அந்த ரவுண்டு மலர் வளையத்தை பின்னாடி வச்சு கூட
பூ
நான் சொன்னோனே கண்டிப்பா
கொண்டு போங்க.
பூ வாங்கி வச்சு போ.
வரேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ம்
ஆமா
இப்போ என்ன பாய்க்க என்ன செய்ய போற?
அவளைதான் செய்யா. அவனுக்கு கேடு காலம் இவளுக்கு துணி எடுத்து கொடுத்து அவன் வாழ்க்கை போகணும்னு இருக்கு செய்யா.
ஆ சரி ஓகே.
அப்ப நீ நீ ஏதோ உள்ளா இல்லாம சொல்லுவ, நீ தான் சொல்லுவ உள்ளா இல்லாம ஊரே கேட்டுட்டு என்ன நூறு ரூபாய்க்கு நூறு சாதனமே நீ வாங்கி வாங்கி சொல்லி சந்திர ஓ சந்திர இப்படி பேசுறான்.
செய்யா நான் சொல்றேன். ஆமா, என் சந்தில இருந்து பேசுனது எனக்கு தெரியல பாரு, உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா அப்ப பாரு.
ஆ ஆ அப்படின்னா ஆ
நீ சொல்லியிருப்ப அங்கிட்டு இங்கிட்டு போனா மாட்டிக்கடி மவளே, இந்த சந்தில நின்று பேச யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிவிட்டு அவகிட்டையும் சொல்லிவிட்டு ஆறு சீலையை வாங்கிட்டு வா எனக்கு மூணு கூட நீ கேட்டிருப்ப அவகிட்ட.
ஆ கெட்டு அப்புறம் நான் நான் கொண்டு உடனே கூப்பிட்டேன்.
அது பேர் வராத அளவுக்கு.
ஓ அப்படி
ஓஹோ
அங்க போய் யார்ட்டையும் சொல்லிவிடாதீங்க
ஆமா ஆமா
எங்க போய் சொல்லாதீங்க.
இந்த விஷயத்த நான் பேசுனத.
நான் ஆச்சு சொல்லலை.
உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லிவிடாதீங்க.
இங்க ஒன்று சொல்லி தண்டி காசு பிரயோசனம் இல்லை.
ஆமா. இந்த விஷயம் இல்ல இல்ல இந்த விஷயத்த வந்து உங்க கோயில் குலதெய்வம் கோயில் கும்பாபிஷேகம்,
இவங்க சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆமா
அதனால பத்திரிக்கை அடிச்சு நாலு பேர்த்துல போய் நீ நன்கொடை கேட்கற, அதை போய் சரியா சொல்ல. நீ ஏன் அடுத்த புருஷங்கிட்ட சீலை வாங்கி கட்டுறதுக்கு அலையிற? மூணு சீலை நூறு ரூபாய்க்கு கேட்டான்னு கேடு கட்டவளே.
ஆ
தையக்கூலி எவ்வளவு கொடுப்ப? சீலையை வாங்கி சாக்கிட்டு போடாம மேல எல்லாம் சீலையை சுத்திட்டு அலைவியா? தையக்கூலிக்கே வாங்குற ஆளுக்கு நூத்தம்பது ரூபா இரநூறுபா
நான் கட்டுமா.
அதுக்கப்புறம் அவனே தருவாம்மா கொஞ்சம் கொஞ்சமா.
ஆஹ் கொடுப்பான். மூணு சீலை நூறு ரூபான்னு போய் உழுவாத.
ஏங்கம்மா நல்லா இருக்காதா?
ஆ நல்லா தான் இருக்கு, வாங்கி கட்டிக்க.
வாமா வாங்க.
முதலே தெரிஞ்சிருந்தா வேற மாதிரி கொஞ்சம் விலை அதிகமா வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன், வாங்கிக்கலான்னு.
சரி வாங்க, இங்க வாங்க, ஏங்க வா.
ஆ சரி வாங்கி கட்டு. உன் அவரே.
ஐயோ எப்பா! நீங்க வேற கேட்டுட்டீங்க. அம்மாவும் பார்த்துட்டாங்க.
அம்மா பார்த்துட்டா. ஏண்டி இம்புட்டு இட கொள்ளையில போய் எங்க நின்றுக்கிட்டு நீ மூணு நூறு ரூபாய்க்கு போடுவாங்க எவ்வளோ கத்துக்கிட்டு நீ? ஆ சரிங்க வா, இங்க வா.
ஏம்மா அம்மா பார்த்துருவாங்கன்னு தாம்மா அந்த சந்துல பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஐயா அம்மா ரெண்டு பேருமா பேசுவான்.
ம்.
நீயா பேசுனியா? அவ அம்மா பாக்கி பேச சொன்னாளா?
நான் என்ன ஃபோன் பண்ணி நானா தான் பேசினேன்.
பாக்கி தெரியாதா?
அவங்களுக்கு தெரியாது.
தெரியாதா? இல்லை சொல்லுன்னு சொல்ல மாட்டேன்.
தெரியாது அந்த இடத்துல. ஆ?
ம் சொல்ல மாட்டேன். நீயா பேசுனியா பாக்கியம் பேசுனாளா? சொல்ல சொன்னாளா? நான் கேட்க மாட்டேன்.
நானா சந்துல போய் பேசிக்கிட்டு இருந்தேம்மா அந்த ஜன்னல் கிட்ட.
பாக்கியம் பேச சொன்னாளா?
இல்ல இல்ல.
நீ சொல்லு, கேட்க மாட்டேன் பாக்கியம்.
இல்ல அவங்க சொல்லலாம் கிடையாது.
என்ன பாக்குன்னு சொன்னான்னு கேட்கற அவளை. அவ வண்டி அவகிட்ட மூணு சீலை மூணு சீலை வாங்கி நான் கட்ட போறேன் அவகிட்ட.
அது மூணு அவ சொன்னான் பாக்கியம் தான் பேச சொல்லிச்சுன்னு சொன்னான்.
என்னன்னு சொன்னான்? யார் என்னைய?
ஆமாம் கேட்டுக்க கேட்டுக்க கேட்டுக்க.
பாபா அப்படி ஆமா பாத்துக்காமா.
நீ பேச சொல்லிவிட்டு நான் பார்த்துட்டேன், டேப் மாத்துறேன்.
ஆ ஆ நானு நான் மாத்தினதுக்கு நான் அது எப்படி எனக்கு தெரியும்?
அப்புறம் அப்புறம் நான் மட்டும் நீயே மாத்தினேன்.
எங்க வந்து பலாத இடத்துல பட்டுலாம சேர தள்ளினா.
இப்ப ஏன் சண்டை போட்டுட்டு கிடக்குறீங்க?
ஆ ஒன்னாவது அண்டிய ஒன்னாவது அண்டிய நீ உண்மை சொல்றிய.
அவங்க சொல்லல. நான் அதுக்கு தானே தெரியாம சந்துல போய் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அந்த அந்த சொல்ற அவரு நான் தெரியாம பேச அவரு.
நீங்க அந்த அந்த வழியே வந்தீங்க. நீங்க பாத்துட்டீங்க நான் பேசுனத.
ஆ பத்தியா?
அப்ப நீங்க தான் போய் சொல்லியிருக்கணும்.
ஏம்மா மூணு சீலை கூட வாங்கி கட்டு, ஆறு சீலை கூட வாங்கி கட்டு, என்ன பன்னெண்டு சீலை கூட வாங்கி கட்டு, இருபத்தி நாலு கூட கட்டு, நாற்பத்தெட்டு கூட கட்டு, எண்பத்தாறு கூட கட்டு. உன் சாமர்த்தியம் உனக்கு வாங்கி கொடுக்குறான் பாரு, அவன் சாமர்த்தியம்.
ம்.
போயிட்டு வா நீ போம்மா, உனக்கு எதுவும் கொடுத்தானே வாங்கி பாரு, இல்லாட்டி நல்லா இல்லாட்டி அவகிட்டே கொடுத்துரு.
ஆ இல்லை நீயே வாங்கி கட்டிக்க.
சரியா?
ம்
மக்கள் மூணு சீலை நூறுரூவா, நாலு சீலை நூறுரூவான்னு ஓடிடுறாங்க.
ஓடிடுறாங்க.
ஆனா அந்த ஜாக்கெட்டுக்கே துணி ஒரு ஒரு மீட்டர் துணி எடுத்தோம்னாலும் என்ன ஆகுது?
பத்தது இல்லை.
எவ்வளவு விலை சொல்றாங்க?
அதே இரநூறுவா முந்நூறுரூவா
அதாவது முந்நூறு ரூபாய்க்கு இல்லை சையா, ஒரு மீட்டர் ஜாக்கெட் எடுத்தோம்னா அதிகபட்சம் நூத்தம்பது ரூபா சொல்லு, நூத்தி இருபது ரூபா தையக்கூலி.
நூற்றி இருபது ரூபா ஒரு மீட்ரு. தையக்கூலி இரநூறுவா. லைனிங் கூட தைச்சது இரநூறுவா.
ஆஹ் அப்படி அப்படி நினைக்கும் போது ஒரு ஜாக்கெட்டை நல்லபடியா தச்சு வெளியே எடுக்கணும், எம்ப்ராய்டிங் ஒர்க் இல்லாம நல்லபடியா தச்சு எடுக்கணும்னாவே முந்நூறு ரூபா வேணும் குறைஞ்சபட்சம், நானூறு ரூபா ஆயிடுது.
லைனிங் போட்டால் நானூறுரூவா. ஆ ஆ நானூறுரூவா லைனிங்கோட.
ஆமா,
லைனிங்கில் தைச்சது இரநூறுவா.
அதனால மக்கள் என்ன பண்ணணும்னா பார்த்து எடுத்துக்கணும். ஆமா, என்ன செய்ய?
சரி நான் என்ன சொல்கிறேன், சி சி சீலை கடையை ஓப்பன் பண்ணிடுன்றேன்.
ம் சீலை கடையா?
ம்
சரி சரி, தர்மத்துக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு போகட்டும்னு.
தருமத்துக்கு எதுக்கு எடுத்து போகிற? நீ ஒதுக்கி நீ அப்பப்போ ஒரு சேலையை கட்டி மட்டும் அப்படியே ஆர்டர் போட்டு விட்டுரு.
ஆ
நாங்கள் நின்று வேலை செஞ்சு காசை வாங்கி வாங்கி நான் காசு வாங்கி வைக்கிறேன்.
ஓ, சேலை கடை. இப்போ நான் வீட்டில் வந்து நம்ம சேலை கடை வைக்கணும், நீங்கள் அதை வியாபாரத்தை பார்த்துக்கிறது.
வைக்கணும். ஏன் வரத்தா பிள்ளைய பார்க்கட்டேன். அந்த வீட்டில் சின்ன குழந்தை மக்கவராக இருக்காளுங்கள, அவளுக்கு பண்ணட்ட காசை வாங்கி வேணா நான் எண்ணி வைக்கிறேன்.
ஆமாம், அது நீ தெரியாது சார், நீ அதுக்கே படிச்சிருக்க இல்லை, பணத்தை எப்படி என்னங்கிறதுக்காக படிப்பு படிச்சவ தெரியாது சையா.
அவளுக்கு என்ன தெரியாதுங்க. ஆமாம். ஆ உனக்கோட விவரம் தெரியாமல் விட்டுருவீங்க.
நான்லாம் ஆமாம்
நான் அப்படியே எண்ணி எண்ணி அழகாக ரப்பர் போட்டு வைக்கிறேன். பிள்ளைய மக்கள் க்ளீனாக பாக்கியம் சேலை தான் வச்சு போயிருக்குங்க.
சையா, நான் வந்து ஆமாம், அதில் ஒரு புள்ள கூட போட்டிருக்குது, இந்த பெரிய பார்டர் புடவைக்கு பேரே மீராம்மா புடவை கொடுங்கன்னு தான் கேட்குறாங்களாமா அப்படின்னு சொன்னாங்க கூப்பிட்டு.
ஆ ஆ ஆ கேட்குறாங்க. ஆ நான் என்ன சொல்கிறேன், சேலை அழகாக நம்ம தெரியல.
நான் என்ன தெரியுமா சொல்கிறேன்,
நீ கட்டும் போது சேலை பார்த்தா ஆசையாக போகுது. நீ அப்பப்போ ஒரு சேலையை கட்டி அப்படியே ஒரு படத்தை மட்டும் காமிச்சிட்டு போயிரு.
அப்படி சொல். ஆ
சேலை மக்க பிச்சுக்கு இப்போ இப்போ நூறு கேட்டுரும் பாரு.
ஆமா.
வாய்க்காம நீ சேலை வர மாட்டேன், நாங்கள் எடுக்கணும்னு கேட்டுருவாங்க.
என்னம்மா சேலை வியாபாரம் பண்ணலாமா மக்களே?
சேலை வர ஓகேட்டா போடுங்க.
சொல்லுங்க. ஆமா, அந்த கமெண்ட்ல கொஞ்சம் போட்டு விடுங்க. என்ன அந்த பெரிய பார்டர் புடவைங்க நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த புடவை எங்க தான் எடுக்கிறீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ,
நம்ம பிள்ளைங்களும் கேட்கறாளுங்க, அதனால அவங்க சொல்றாங்க. சரிங்களா?
ஒரு நாலு பேத்துக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கேன்.
ஆமா ஆமா சாயா, நான் வந்து சொன்ன இதை சொன்னா சரி.
என்ன சொல்கிற? ஆ, நாலு பிள்ளைக்கு வேலை கொடுத்த மாதிரி எல்லாரும் பத்தாயிரம் கொடுத்தா ஒரு நீ அஞ்சாயிரத்தை கொடு,
தாய் சொல்லுக்கு. ஆமா
எனக்கு மட்டும் ஒரு இருபதாயிரத்தை கொடு. காசு எங்கே வைக்கிறீ?
எம்
இல்லை அப்புறம் காவாண்டா.
ஆமா, அதுக்கு அவங்க களவான்ட்டே பேர்ல சார், ஐயாயிரம் தான் களவாடுவாங்க, உனக்கு இருபதாயிரம் கொடுக்க. நன்றி அவர்களே.
சரிப்பா.